ஹாய் வணக்கம், இது உங்கள் T C M three sixty. நம்மக்கிட்ட whats up mobile இருந்தால் போதும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரெல்லாம் வேக்சின் போட்டிருக்காங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை நம்மளே டவுன்லோடிங் பண்ணிக்க முடியும். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்க்ரீனில் தர நம்பரை கான்டாக்டில் சேவ் பண்ணிங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி சேவ் பண்ணிங்க. நான் ஷார்ட் ஃபார்மில் போட்டிருக்கேன். இப்போ whats up நீங்கள் நம்பரை எப்படி சேவ் பண்ணீங்களோ அதை சர்ச் பண்ணுங்கள். அந்த மெசேஜில் சர்டிஃபிகேட்னு டைப் பண்ணுங்கள். இது தமிழ் பானில் இருக்குது. சென்ட் கொடுங்க. சென்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி அதில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சென்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் நேம்லாம் வரும். இதில் எந்த நேமில் உள்ளவங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணுமோ அந்த நம்பரை மட்டும் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சென்ட் கொடுங்க. இதில் ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஒன்று வந்திருக்கு பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணி கொடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா சர்டிஃபிகேட் வந்துடும். இந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷன் பண்ண டேட்டு, அடுத்தது நெக்ஸ்ட்டு இன்ஜெக்ஷன் போட வேண்டிய டேட்டு எல்லாமே வந்துடும். இதை ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிங்க.